சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ் கே வாணி சுந்தரராஜன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு கேது ஒருவருடைய ஜாதகத்தில் இணைந்திருக்கக்குள்ள எந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ குருவும் கேதுவும் ஒருவருடைய ஜாதகத்தில் ஒரே கட்டத்தில் சேர்ந்திருக்கக்குள்ள, ஒரே ராசி கட்டத்தில் ஐந்து டிகிரிக்குள்ளே இணைவை பெறணும். அல்லது வெவ்வேறு ராசி கட்டங்களில் இருந்தாலுமே அடுத்தடுத்த நட்சத்திர பாதங்களில் இருக்கிறது. உதாரணத்துக்கு மேஷத்தில் கார்த்திகை ஒன்றாம் நட்சத்திரத்தில் குரு இருக்கிறாரு, இரண்டாம் பாதத்தில் ரிஷப ராசியில் கேது இருக்கிறாரு அப்படின்னா இதுவும் குரு கேது இணைவு தான். அதே மாதிரி ஒரே ராசி கட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நட்சத்திர பாதங்களில் குரு கேது இருக்கிறது. உதாரணத்துக்கு மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதத்தில் குரு, திருவாதிரை நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் கேது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது. இதுவும் பார்த்தீங்கன்னா இணைவு பெற்ற ஒரு அமைப்பு தான். குரு கேது இணைவு பெற்ற ஒரு அமைப்பு தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திரங்களில் கேதுவும் கேதுவினுடைய நட்சத்திரங்களில் குருவும் இருக்கிறது. ஸோ குருவினுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. ஸோ இந்த நட்சத்திரங்களில் கேது அமர்ந்திருக்க, கேதுவின் நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம், மூலம், ஸோ இந்த நட்சத்திரங்களில் குரு அமர்ந்திருக்க, இது இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் சேர்க்கை தான். ஸோ இந்த இரண்டு கிரகங்களுடைய நட்சத்திர சாரங்களில் மாறி மாறி இருக்கிறது அப்படின்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வையில், குருவினுடைய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையில் கேது இருக்கிறது. இதில் முதல் தரமான சேர்க்கை அப்படின்றது குரு கேது இணைவு பெற்றிருக்கிறது மட்டும்தான். மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் வைஸ் பலன்கள் அப்படின்றது குறையும். முழு பலன்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா குருவும் கேதுவும் ஐந்து டிகிரி ஐந்து பாகை இணைவில் இருக்கிறது தான் இந்த சேர்க்கை அப்படின்னு சொல்வோம். ஸோ குரு நவகிரகங்களில் குரு பகவான் தான் பூரண சுபர், தனக்காரகன், புத்திரக்காரகன், அதீத தெய்வ நம்பிக்கை, பக்தி மார்க்கம், நற்சிந்தனைகள், போதனைகள், அறிவு, அதே மாதிரி தெளிந்த ஞானம், தங்கம், இதற்கெல்லாமே காரக கிரகம் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் தான். ஸோ கேது நவகிரகங்கள்லேயே முதல் வலிமையான கிரகம் அப்படின்றது கேது பகவான் தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இயற்கை அசுபர், நிழல் கிரகம், எல்லாருக்குமே ஞான மார்க்கத்தை போதிக்கக்கூடியவர், ஞானக்காரகன் கேது அப்படின்னு சொல்லுவோம். பில்லி, சூனியம், மூலிகை மருத்துவங்கள், சித்த மருத்துவம் அப்படின்றது பார்த்திங்கன்னா கேதுவினுடையது. பிளாக் மேஜிக் பண்ணுறது, பில்லி சூனியம் பண்ணுறது, போதைப் பொருள்கள், இதெல்லாமே வந்து இதனுடைய ஒரு விஷயங்களுக்குள்ள வந்துடும். ஒரு ஒற்றுமையான விஷயம் பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஆன்மீக கிரகங்கள். குரு கேது சேர்க்கை ஒருத்தருக்கு இருக்குது, அந்த பலன்களை அனுபவிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிரகங்களுடைய தசாபுக்திகள் அப்படின்றது வரணும். குருவும் கேதுவும் பார்த்திங்கன்னா குரு அணியில் வரக்கூடிய கிரகங்கள். ஸோ அப்போது இவர்கள் வந்து எந்த லக்னங்களுக்கு இந்த சேர்க்கை நன்மை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு அணி லக்னங்களான மேஷம், விருச்சகம், சிம்மம், கடகம், சிம்மம், தனுசு, மீனம் இந்த ஆறு லக்னங்களுக்கும் நன்மை செய்ய கடமைப்பட்டவர்களாக இருப்பார்கள் இந்த குரு கேது. அதீத தெய்வ சிந்தனை அப்படின்றதும் குருவுக்கு இருக்கும். அதே மாதிரி அதீத ஆன்மீக சிந்தனை அப்படின்றதும் கேதுவுக்கு இருக்கும். அதாவது அதீத ஞான மார்க்கம். குரு பகவான் பார்த்தீங்கன்னா பக்தி மார்க்கம், கேது பார்த்தீங்கன்னா ஞான மார்க்கம். அதாவது கேது அப்படின்றது எதுவுமே இல்லாத நிலை அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்தையும் கடந்த நிலை, அதீத தெய்வ நம்பிக்கை உடைய இந்த குரு பகவானும் ஞான மார்க்கத்தை உடைய அந்த கேது பகவானும் இணையக்குள்ள இறை வழிபாட்டில் அதிகமான ஒரு நாட்டத்தை ஏற்படுத்துவார்கள். கேது ஒரு கிரகத்துடன் இணைஞ்சிருக்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா முன்ஜென்மத்தில் நாம் செய்ய தவறிய கடமைகள். கேது ஒருவருடைய ஜாதகத்தில் வேறு கிரகங்களுடன் இணைவு பெற்றிருக்கிறார் அப்படின்னா அந்த இணைவு பெற்றிருக்கின்ற அந்த கிரகத்தின் காரகத்துவ விஷயங்களை நம்ம முன்ஜென்மத்தில் செய்ய மறந்து விட்டோம். ஸோ அந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு இந்த ஜென்மத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்ற ஒரு அமைப்பு தான் இந்த கேதுவினுடைய சேர்க்கை. கேது மற்ற கிரகங்களுடன் சேரக்குள்ள உ உருவாகக்கூடிய ஒரு விஷயம். அப்போது இப்போது குரு கேது இணைஞ்சிருக்கக்குள்ள குரு அப்படின்றவர் யாரு? புத்திரக்காரகன், தனக்காரகன், நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனைகளை ஏற்படுத்தக்கூடியவர், குருமார்கள், ஆசிரியர்கள், தங்கம். ஸோ இதற்கெல்லாமே காரக கிரகம் இல்லைங்களா? இந்த குரு கேது இணைவு பெற்ற நபர் குழந்தைங்க மேலே ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஸோ குழந்தைகள் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. குழந்தைங்களுக்கு நிறைய விஷயங்களை இவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க, எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க, நல்லா பார்த்துக்குவாங்க. பட் ஆனால் ரிட்டர்ன் வந்து அவங்க எதிர்பார்க்கக்கூடாது. அதை வந்து குழந்தைங்க கிட்டேருந்து திரும்ப இவங்க வந்து எதையுமே ரிட்டர்ன் எதிர்பார்க்கக்கூடாது. ஸோ அப்போது குழந்தைகளால் ஏற்படுகின்ற ஒரு மன விரக்தியை வந்து அந்த ஜாதகர் இந்த இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ எவ்வளோதான் ஓடி ஓடி குழந்தைங்களுக்கு செஞ்சாலும் அதை ஒரு திருப்தி அடையாத நிலை அப்படின்றது வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தனக்காரகன் குரு பகவான், அப்போது பொருளை தேடி ஓடிக்கிட்டே இருக்கிறது. ஸோ எப்பயுமே லைஃப்பில் வந்து பொருளாதாரத்தை நோக்கி, பொருளாதார முன்னேற்றத்தை நோக்கி ஓடுறது. பொருளாதார முன்னேற்றம் அப்படின்றது வந்து இவர்களுக்கு இருக்கும். பட் ஆனால் அந்த பணத்தை பாதுகாக்கின்ற வழி அப்படின்றது இவர்களுக்கு தெரியாது. அப்போ பணத்தை வந்து சரியானபடி பாதுகாத்து வைக்கிறது அப்படின்றது குரு கேது இணைவு பெற்றவர்களுக்கு கண்டிப்பாக அவசியம். நல்லா சம்பாதிப்பாங்க, பட் ஆனால் அதை சேவ் பண்ண தெரியாமல் பொருளாதார கஷ்டத்தை வந்து இவர்களே இவர்களுக்கு உருவாக்கி விடுவார்கள். ஏன்னா கேது அப்படின்றவர் கடநோயை ஏற்படுத்தக்கூடிய கிரகமும் கூட. அப்போது நிறைய பேருக்கு குரு கேது இணைவு பெற்றவர்களுக்கு எல்லாமே அதிகப்படியான கடன் சுமை அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கிறது. குருவும் கேதுவும் சேரக்குள்ள கேள யோகம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. கேள யோகம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கோடீஸ்வர யோகம் அப்படின்னு இதை நம்ம சொல்லுவோம். பட் எல்லாருக்குமே இது வேலை செய்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அனைவருக்குமே இந்த கேள யோகம் அப்படின்றது வேலை செய்யாது. ஸோ குருவும் கேதுவும் எந்த இடத்தில் இணைவு பெற்றிருக்கிறார்களோ, எந்த லக்னங்களுக்கு அவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு சூட்சுமமான விஷயம் அந்த இடத்துல இருக்கு.
அப்போது புத்திரக்காரகன் குழந்தைங்களுக்கு எவ்வளோ செஞ்சாலும் ஸோ அதில் வந்து மனம் திருப்தி அடையாது. அதில் ஒரு விரக்தியை இவர்கள் வந்து மன ரீதியாக ஏற்படுத்தி கொள்வது. பொருளாதார ரீதியாக எதையுமே எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதை சரியாக வச்சுக்க முடியாமல் அதன் மூலம் ஒரு விரக்தியாகக்கூடிய விஷயம் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆன்மீக ரீதியில நிறைய இவங்க செய்வாங்க. ஸோ ஆன்மீக ரீதியில் செய்யக்கூடிய விஷயங்கள், ஆன்மீகத்தையும் பார்த்திங்கன்னா குரு பகவான் தான் நமக்கு போதிக்கிறார். அப்போது நிறைய தெய்வ காரியங்களை எடுத்து செய்வாங்க. பட் அதில் ஒரு நல்ல பெயர் அப்படின்றது வந்து இவர்களுக்கு இருக்காது. ஸோ அதில் ஒரு கடுமையான ஒரு மன விரக்தி ஏற்படுத்த ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா குருமார்களை சொல்லக்கூடியதும் இந்த குரு பகவான் தான். ஆசிரியர்கள், குருமார்கள் இவர்களுடைய ஆசி கிடைக்கணும்னாலுமே குருவினுடைய அந்த கருணை அப்படின்றது வேண்டும் இல்லைங்களா? இவங்க வந்து ரொம்ப ஒபீடியண்ட்டாக இருப்பாங்க. இந்த ஆசிரியருக்கோ குருவுக்கோ வந்து ரொம்ப ஒபீடியண்ட்டாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்னெல்லாம் செய்யணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துப்பாங்க. பட் இருந்தாலும் அவங்க கிட்ட இருந்து, இவர்களுடைய ஆசிரியர்கள் குருமார்கிட்ட இருந்து நல்ல ஒரு பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது இவங்களுக்கு நடக்காது. ஸோ அதில் ஒரு ஏக்கம். ஆனால் இவங்க வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஆசிரியர்களுக்கும் குருமார்களுக்கும் என்ன செய்யணுமோ அதை இவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதற்கு உண்டான மரியாதையும் இவர்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போது இந்த குருவின் காரகத்துவங்களில் ஏற்படக்கூடிய விஷயங்கள்ல இந்த கேது பகவான் மன விரக்தியை அந்த இடத்துல ஏற்படுத்தி விடுவார். இந்த குரு கேதுவினுடைய இணைவு அப்படின்றது கடனையும் ஏற்படுத்திவிடும். வாழ்க்கை முழுவதும் இந்த கடனை அடைக்க முடியாத நிலையையும் இந்த குரு கேது இணைவு அப்படின்றது வந்து ஏற்படுத்திவிடும். அதனால குரு கேது இணைவு இருக்கிறவங்க கடன் வாங்கக்குள்ள ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய டைம் கோல்டு எடுத்துகிட்டு போய் அடமானம் வைக்கிறது, ஸோ அதெல்லாமே அந்த இணைவு இருக்கிறவர்களுக்கு இருக்கும். ஸோ மூன்றாம் பாவத்தில் குரு குரு கேது இருக்கக்குள்ள தங்கத்தை அடமானம் வைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இதெல்லாமே இருக்கும். பெரிய ஆன்மீகவாதியாக, பெரிய பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய ஒரு மனிதராக இருக்கிறது, புகழை ஏற்படுத்துறது, அரசியல்வாதிகளுடைய தொடர்பை ஏற்படுத்துறது, பெரிய மதகுரு ஆன்மீக தலைவர்களாக கூடிய ஒரு விஷயம், கோடீஸ்வரர்களாக கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. பட் இருந்தாலும் சில மைனஸ் அப்படின்ற ஒரு விஷயங்களும் இந்த அமைப்பில் இருக்கதான் செய்யுது. அதுலேயும் முக்கியமாக பார்த்திங்கன்னா நான் மேலே சொன்ன விஷயம், குழந்தைங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய கடமைகளை கரெக்டாக செய்யணும். ஆன்மீக ரீதியாக உங்களுடைய விஷயங்களை ஸோ உங்களால் எந்த அளவுக்கு கோவிலில் வேலை செய்ய முடியும், கோவிலுக்கு ஏதாவது தான தர்மங்கள் பண்ண முடியுமோ அதெல்லாமே கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். குருமார்களுக்கும் பெரியவர்களுக்கும் உரிய மரியாதையை நீங்கள் கண்டிப்பாக தர வேண்டும். நீங்கள் சம்பாதிக்கின்ற பொருளை, ஸோ நீங்கள் சம்பாதிக்கின்ற பணத்தை சரியானபடி சேமித்து சரியானபடி செலவு செய்ய வேண்டும்.